ஹலோ ஆல், சாந்திராவை எல்லாரும் போட்டு அடி அடி அடிக்கிறாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. இதுதான் வந்து கர்மா. ஏன்னா சாந்திரா, நீ எப்படியெல்லாம் வந்து நாடகம் நடித்து ஒரு பெரிய ஆஸ்கார் அவார்டு வாங்குற மாதிரியெல்லாம் வந்து நடித்து ஒரு வீடை விட்டு வெளியே அனுப்புன, நீ ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு இருக்க. ஆனால் சத்தியமாக நீ ஜெயிக்கல. நீ உனக்கு அன்னைக்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்களோ, அதாவது உன் கூட இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்த திவ்யா இருக்குல்ல, அவ வாயாலே வந்து இனிமே வந்து உன் கூட நான் காண்டாக்ட்லேயே இருக்க மாட்டேன், அந்த அளவுக்கு வந்து கேவலமாக இருக்குது. நான் வந்து உன்னை சிஸ்டர் பாண்டில் வச்சுருந்தேன், ஒரு எல்டர் சிஸ்டர் மாதிரி பார்த்துட்டு இருந்தேன் சாந்திராவை. ஆனால் உன் வாயால் இப்படியெல்லாம் வந்து நீ பேசுவ நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு திவ்யா சாந்திராவை வந்து கழட்டி விட்டாங்க. இனிமே பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியே போனால் கூட நான் வந்து காண்டாக்ட்லேயே இருக்க மாட்டேன். ஸோ இந்த டாஸ்க் இப்படி தான், யார் வந்து காண்டாக்டில் இருப்பீங்க, யார் காண்டாக்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ திவ்யா வந்து சாந்திராவை சொன்ன உடனே சாந்திராவோட ஃபேஸ் பார்க்கணுமே, அடுத்த அட்டாக் இப்போவே வந்துடும்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை வரல இன்னும். ஏன்னா பிரஜின் வர வரைக்கும் தாக்கு பிடிப்பாங்க. பிரஜின் வந்து அவர் முன்னாடி வந்து ஒரு அட்டாக்கு பிளான் பண்ணி அதுக்கப்புறமேட்டு அப்படியே இழுத்துனே இருப்பாங்க. ஸோ அது வந்து பிரஜின் வந்து பெருசாக கொண்டு போயிடுவார். இதுதான் வந்து சாந்திராவோட பிளான். ஆனால் அதுக்குள்ளே சாந்திரா வீட்டுக்குள்ளே இருப்பாங்கன்னு தெரியலையே. ஏன்னா பிரஜின் எப்படி அடுத்த வாரம் தான் வருவாங்க, அதுக்குள்ளே சாந்திரா வேற வெளியே போயிடும். அப்படி தான் நினைக்கணும்னு நான் நினைக்கிறேன். சாந்திராவோட பிளானிங் இந்த விஷயத்தில் வந்து நடக்காது. ஸோ இப்போது இது பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது, பாரு கமருதீன் போன டைமில் ஒரு நாடகம் போட்டல, கமருதீன் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும்போது கூட ஆன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தல, அந்த ஒரு ட்ராமா சீன் தான் வந்து எனக்கு ஞாபகம் வருது. உன்னை வந்து யாரெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களெல்லாம் வந்து நீ கறியை தேய்ச்சி விட்டுட்ட, அந்த மாதிரி தான் வந்து வேலை நீ பண்ணி வச்சிருக்க. திவ்யா வாயாலே வந்து சொல்லிட்டா பாருங்க. ஏன்னா வைல்டு கார்டில் இவங்க 3 பேரும் ரொம்ப செம்ம பாண்டாக இருந்ததுல, பிரஜின், சாண்ட்ரா, திவ்யா. நானும் யோசிச்சேன், என்னது இது, இது கொஞ்சம் ஓவராக இருக்கிற மாதிரியேன்னு சொல்லிட்டு. பார்வை குறை சொல்கிறது என்ன, அப்படியே வன்மமாக சிரிக்கிறது என்ன, என்னெல்லாம் ஆட்டம் ஆடினீங்க. அதுக்கப்புறம் அந்த திவ்யாக்கு பொய்யா தலைவலி வந்துச்சுல, நடிச்சால அவ தலைவலின்னு சொல்லிட்டு ஜெயிலுக்கு போக விடாமல். அப்போ நீயும் உன் புருஷனும் சேர்ந்து அவளுக்கு எப்படியெல்லாம் சொம்பு தூக்கியிருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு அது கடைசியில் அந்த கார் டாஸ்கில் திவ்யா அந்த அளவுக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணா, பார்வை ரொம்ப கேவலமாக கேள்வி கேட்டா. நீ எல்லாம் வந்து ஒரு பொம்பளை புள்ளையா, வாயை உடச்சிருவேன், ஊர் கிளவி ஓன கிளவி என்னென்னமோ வந்து கேட்டாங்க. எனக்கு பாதி வந்து மறந்துடுச்சு இவ கேட்ட கேள்வி. ஏன்னா அந்த அளவுக்கு பேசிகிட்டு இருந்தாளே இந்த திவ்யா. ஸோ இப்படியெல்லாம் வந்து யாருக்காக பண்ணாங்க, எல்லாம் உனக்காக பண்ணா. இப்போ வந்து அவளே வந்து உன்னை தூக்கி எறிஞ்சிட்டா. இப்போ வலிக்குதா உனக்கு? வலிக்கட்டும். இந்த உலகத்தில் யார் யார் என்னென்ன பண்ணாங்களோ அது எல்லாமே கரெக்டாக திருப்பி கிடைக்கும்னு சொல்கிறது கரெக்டாக இருக்குது. உன்னோட விஷயத்தில் நல்லது பண்ணால் உனக்கு நல்லது கிடைக்கும், நீ கெட்டது பண்ணால் கெட்டது தான் கிடைக்கும். இவ்வளோ பண்ணிட்டு நீ ஃபினாலியில் உட்காந்துருக்கான ஒருத்தருக்கு கூட உன் மேலே ஒரு உண்மையான அன்பு கிடையாது. இன்றைக்கி நீ வந்து சபரி அண்ணனா நினச்சேன், அவன் வந்து என்னை காப்பாற்றினா டாப்பில் இருந்தான்னு சொல்லிட்டு இமோஷனலாக பேசின. உனக்கு பதில் வேறு யாராவது பேசியிருந்தா நம்ம வந்து ஐயோ பாவம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கண் கலங்கிப்போம். ஆனால் பேசுனது நீ, அதனால் இப்போ என்ன தெரியுமா ஆகுது, நீ எல்லாம் ஒரு ஆள், நீ எதுக்கு அடுத்த நடிப்பு நடிக்கிற, எதுக்கு வேறு ஏதோ பிளான் பண்ணுற, அந்த மாதிரி தான் வந்து நினைக்க தோணுது. அதனால் நீ என்னதான் இமோஷ்னலாக பேசினாலும் கெஞ்சினாலும் கதறினாலும் எங்களுக்கு எதுவுமே வந்து வராது உன் மேலே.